உண்மை எப்படி நம்பிக்கையை கொடுக்கிறதோ, உழைப்பு எப்படி வசதியை கொடுக்கிறதோ, திறமை எப்படி வெற்றியை கொடுக்கிறதோ, மீண்டும் உங்கள் நல்லாதரவோடு எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையுமேயானால் இன்னும் இதைவிட சிறப்பான திட்டங்கள், நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத பல திட்டங்களை நான் கொண்டு வருவேன். உங்களுக்காக நான் செயல்படுத்துவேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
வணக்கம் அரசியல் விஐபி சேனல் செய்திகள் வாசிப்பது ஆரணி T.Sathya B.Com BL. புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் அருள் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் மாண்புமிகு டாக்டர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் விருகை தெற்கு பகுதி கழகம் சார்பில் களப்பணி ஆய்வு ஆலோசனை கூட்டம் பகுதி கழக அவைத்தலைவர் வி. முனிரத்னம் தலைமையில் தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான விருகை VN Ravi அவர்கள் விருகை தெற்கு பகுதி கழக செயலாளர் AM Kamaraj ஆகியோர் முன்னிலையில் கழக மகளிரணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் அக்கா ப. வளர்மதி அவர்கள் ஆலோசனை மற்றும் சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் வட்டக்கழக செயலாளர்கள் C. Palani, S. Jayasekaran, A. Annamalai, A. Kutty, T. Govindan, SP. Palani, பிற அணி மாவட்ட செயலாளர்கள் SM Saravanan, P. Senthilvel, AR Iniyan, V. Suresh, CB Moovendhan, A. Palani, R. Senthil, PR Ravi, S. Durai Anandan, பிற அணி பகுதி செயலாளர்கள் C. Suresh, N. Gunasekaran, N. Jegan, Virugambakkam பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள் R. Lakshmipathi, E. Sathya, R. Manikandan, V. Padmapriya, E. Gajendran, S. Siva, G. மோகன், we. Eswari, Maha Palaniswami, Manjula, Pushpa, Prabhu, Sirpi Ko Devaraj, Shahjahan, Palaniappan, Rajendran, Manoharan, Jayaraman, Raja Rajeswari. நிகழ்ச்சியில் மாவட்ட பகுதி வட்ட திரு அணி கழக முன்னோடிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடு விருகை தெற்கு பகுதி கழக செயலாளர் AM Kamaraj. நன்றி உரை பகுதி கழக துணை செயலாளர் மு. ப. ரமேஷ். நிகழ்ச்சி ஒளிப்பதிவு அரசியல் VIP channel, photo Gandhi.
சோட போன இயக்கம் அல்ல. இந்தியாவிலே ஒரு இயக்கம் என்றால் கடவுளாக பார்க்கிறாங்க எம்ஜிஆர். ஏன்னா 10,000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் படுத்துக்கு ஜெயிச்ச ஒரே தலைமை எம்ஜிஆர் ஒருத்தர் தான். அப்ப அக்காவும் மயிலாப்பூர்ல ஜெயிச்சாங்க. எதுக்காக சொல்லனா, இந்தியாவில் எத்தனையோ தலைவர் இருக்காங்க. உதாரணத்துக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா தோத்துருக்காரு, காமராஜ் தோத்துருக்காரு, ஏன் அம்மா தோத்துருக்காங்க.
ஆனா தோல்வியை சந்திக்காத ஒரு தலைவனை உருவாக்கிய இந்த இயக்கம், அதனால என்றைக்குமே தோல்வி இருக்காது. இன்னொரு பெருமை, அக்கா இந்த ஆலந்தூர் தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர். அதுக்கு முன்னாடி இந்த தொகுதி புரட்சி எம்ஜிஆர் தொகுதி, பரங்கிமலை தொகுதி. ஸோ இந்த தொகுதிக்கு பெரிய பெருமை இருக்குது. அதையும் தாண்டி விருகம்பாக்கம் மாநாடு நடந்த இடம் 67, அங்கதான் வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. அந்த பெருமையும் நம்ம தொகுதிக்கு இருக்கிறது. இதையெல்லாம் நாம் மனதில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு ஏதோ காலத்தின் சூழ்நிலையில திமுக வெற்றி பெற்றிருக்காங்க, அது நிரந்தர வெற்றி இல்லை. நான் அடிக்கடி சொல்கின்ற வார்த்தை, வெற்றி நிரந்தரமானது அல்ல, தோல்வி உறுதியானதும் அல்ல. அதை நம்ம மனதில் வைக்க வேண்டும். தோல்வி தான் அடுத்தது வெற்றிக்கு நமக்கு ஒரு படி தான் தவிர தோல்வி கண்டு தோண்ட விடக்கூடாது எப்பொழுதும். அதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும், ஏன்னா அந்த பூத் கமிட்டி பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம், 9 பேர் போடணுன்ட்டு. அதெல்லாம் அக்கா நமக்கு நல்ல என்ன மாதிரி குறைஞ்ச உள்ள தோத்தாங்க. ஆனா அன்றைக்கு அந்த இடத்துல ஒரு அமைச்சராக இருந்து அந்த தொகுதிக்கு என்னென்ன தேவைகளோ ஒவ்வொன்றும் நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த தொகுதியை அவ்வளவு சிறப்பாக எடுத்து சென்றார்கள். காலத்தின் சூழல் அவர்கள் சந்தை இல்லை என்றால் தொடர்ந்து அவர்கள் அமைச்சர் இருந்து நமக்கும் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் அவங்க செய்து கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்ற ஒரு அமைச்சர் அவங்க. ஏன்னா எளிமையா சந்திக்கக்கூடியவங்க. நம்ம தொகுதியில் இருக்கிறாங்க வீடு, அது அவங்க தொகுதியில் நம்ம இருக்குன்னு நினைக்கிறோம், அவங்க நம்ம இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க இந்த தொகுதியில எப்பொழுதும் அந்த தொகுதி மேல அவங்க பெரிய பற்று. நம்ம 1000 பேர் தேடி சென்றால் கூட விருகம்பாக்கத்திலிருந்து வந்திருக்காங்க சொன்னா அவங்க முன்னுரிமை கொடுத்து பார்த்து என்ன தேவைகளை பேசி அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு அக்கா நமக்கு கிடைச்சிருக்காங்க. அவங்க அனுபவம் நமக்கு இருக்கிறது. எத்தனையோ நிர்வாகிகளை உருவாக்கி இருக்காங்க, எத்தனையோ தலைமை நிர்வாகிகளை உருவாக்கியிருக்காங்க, எத்தனையோ மாவட்ட உருவாக்கியிருப்பாங்க, எத்தனையோ உள்ளாட்சிகளை உருவாக்கியிருப்பாங்க, எத்தனையோ சட்டமன்ற. முதல் முதல் நான் மாவட்ட செயலாளர் போதே உங்களுக்கு சொல்லணும்னா அக்கா வீட்டுக்கு தான் போனேன். அக்கா இது மாதிரி அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவங்க பூஜை ரூமுக்கு என்னை கூப்பிட்டு உள்ள போய் திருநூறு குங்க வச்சு வாழ்த்தி அனுப்புனாங்க. அப்படி ஒரு உள்ள படைச்ச ஒரு அக்கா இங்க வந்திருக்காங்க. ஆகவே அவர்கள்
இந்த ஆள் யாருன்னு பார்க்காதீங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆள் யாருன்னு பார்க்காதீங்க. ஒரே கடிவாளம் வெற்றி தான். ஆளை பார்த்தீங்கன்னா மனசு சோர்ந்துருவீங்க. ஆளை பார்க்காதீங்க. ரெட்டை இலை, நம்ம கட்சி, அண்ணன் எடப்பாடியார், இந்த மூணை மட்டும் பாருங்க. மீதி எதையுமே பார்க்காது. நமக்குள்ள 1000. இது பெரிய கட்சி, இது பெரிய கட்சி, 53 வருஷ கட்சி. ஒரு தொப்புள் கொடியில பிறந்த அண்ணன் தம்பிங்களே ஒன்னா இருக்காங்களா? அதை விட கிராமத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சதுர அடி, அந்த சதுர அடிக்கு கூட வெட்டிக்கிறவன் இருக்கான். ஒரு குடும்பம்னா ஒரு குடும்பத்தில் அந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், இல்லாம இருக்காது. இது பெரிய கட்சி, 53 வருஷ கட்சி. இந்த 53 வருஷ கட்சியை சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கங்கே இருக்கும். ஆனால் மாவட்ட செயலாளர் நம்முடைய அருமை சகோதரர் ரவி அவர்கள் அப்படி தீட்டிக்கிட்டு இருக்கிறார் நம்ம கட்சியை. விருகம்பாக்கத்தில் வாரத்துக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை கூட்டத்தை போட்டு தங்கத்தை அப்படி மெருகேற்றுற மாதிரி, வைரத்தை தீட்டுற மாதிரி தீட்டிக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி வேலை செய்யணும், அப்படி வேலை செய்யணும், அப்படி வேலை செய்யணும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் விருகம்பாக்கத்தில் யார் வேட்பாளர்னு அவர் பார்க்கல, அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும், அதுதான் நம்ம நோக்கம். ஆனா எடப்பாடியார் மட்டும் முதலமைச்சரா வரணும், ஆனா விருகம்பாக்கம் தோத்து போகணும் அப்படின்னு நினைச்சா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. யாரு நிறுத்தத்தை கேட்கிறது, யாரு நிறுத்தாங்க? எடப்பாடியார் சொல்லக்கூடிய அவர் யாரை சுண்டு விரல் காட்டுகிறாரோ அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் தாழ்வணிந்து கேட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நம்பிக்கை உங்கள் மீது வையுங்கள், இரட்டை இலை மீது வையுங்கள், அண்ணன் எடப்பாடியார் மீது வையுங்கள். அவர் மீண்டும் முதலமைச்சராக வருவார் என்ற நம்பிக்கையை வைத்துக் கொண்டு நீங்கள் எல்லாம் கடுமையாக பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை நம்பித்தான் இந்த கட்சி. நீங்கள் இல்லாவிட்டால் இந்த கட்சி இல்லை. ஒரு தடவை அண்ணன் மதுசூதனன் சொன்னார், கொடி கட்டுபவனும் தொண்டன் தான், கொடி ஏற்றுபவனும் தொண்டன் தான், இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கிறவனும் தொண்டன் தான் என்று அண்ணன் மதுசூதனன் அவர்கள் எந்த கூட்டத்திலும் பேசுவார். அதையே தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் இல்லாவிட்டால் நாங்கள் இல்லை, நீங்கள் இல்லாவிட்டால் அதிமுக இல்லை, நீங்கள் இல்லாவிட்டால் அண்ணன் எடப்பாடியார் இல்லை. உங்களை நம்பித்தான் இந்த கட்சி, உங்களை நம்பித்தான் நம்முடைய கட்சி ஆட்சிக்கு வரக்கூடிய நிலைமை. பேசிக்கே நீங்கள் தான், அஸ்திவாரமே நீங்கள் தான். ஒரு தெருவிலே போய் உங்களுடைய செல்வாக்கை காட்டக்கூடிய நிலையிலே இருப்பவர்கள் நீங்கள் தான். ஆக மிக முக்கிய பொறுப்பை மாவட்ட செயலாளர் பதவியை விட, நாங்கள் எல்லாம் வகித்திருக்கிற பதவியை விட உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற பதவிதான் அஸ்திவாரம். அஸ்திவாரம் ஆடி போனால் எல்லாமே போய்விடும். அஸ்திவாரம் ஆடி போனால் எல்லாமே போய்விடும். அதனால் அஸ்திவாரமாக இருக்கிற நீங்கள் அண்ணன் எடப்பாடியாரின் வெற்றிக்கு, அவர் முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் எல்லாம் கடுமையாக பாடுபட வேண்டும் என்று உங்களை எல்லாம் தாழ்மையுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ, நவுறா, அவர் நவுறா, அவர் நவுத்துனா வயசானவரை. ஆ ஆ பார்த்தீங்களா? இங்கே வந்து நிற்கிறாரு அவரு. அவர் நவுத்து சொல்லுங்க பாவம்.